உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று multivitamin keerai யின் மகத்துவம் பற்றி பார்க்கலாம். முருங்கைக்கீரை எல்லோருக்கும் தெரியும். தவசு முருங்கையை பற்றி கேள்விப்பட்டுள்ளீர்களா? இதற்கு thavasi murungai keerai, multivitamin keerai, vitamin keerai, சத்து கீரை ஆகிய பெயர்களும் உண்டு. சிறு செடி வகை தாவரம். மலர்கள் சிறியவை, நாக்கு வடிவமானவை, இளஞ்சிவப்பு வரிகள் கொண்ட வெண்மை நிறமானவை. தாவரம் முழுவதும் பச்சை நிறமான இலைகள் அடர்த்தியாக கொத்தாக காணப்படும். வைட்டமின் சத்துக்களை அதிகமாக கொண்டவை என்பதால் multivitamin keerai என்றழைக்கப்படுகிறது. தவசு முருங்கை முழு தாவரமும் துவர்ப்பு சுவையும் வெப்பத்தன்மையும் கொண்டது. கோழை அகற்றும் தன்மை கொண்டது. ஜலதோஷம், இரைப்பு, இருமல் ஆகியவற்றை குணமாக்கும். முழு தாவரமும் மருத்துவ பயன் கொண்டது. குழந்தைகளுக்கான சளி தீர ஒரு தேக்கரண்டி அளவுக்கு தவசு முருங்கை இலைச்சாற்றை எடுத்து சம அளவு தேனுடன் கலந்து உள்ளுக்கு கொடுக்க வேண்டும். இரைப்பு நோய் குணமாக தவசு முருங்கை இலைச்சாறு இரண்டு தேக்கரண்டி அளவு குடிக்க வேண்டும். காலை மாலை வேளைகளில் ஏழு நாட்கள் இப்படி சாப்பிட்டால் நல்ல குணம் தெரியும். சளி இருமல் குணமாக இந்த செடியை முழுமையாக உலர்த்தி பொடி செய்து சம அளவு சர்க்கரை கலந்து அரை தேக்கரண்டி அளவு ஒரு தேக்கரண்டி தேனில் குழைத்து சாப்பிட்டு வர வேண்டும். காலை மாலை வேளைகளில் ஏழு நாட்கள் இப்படி சாப்பிட வேண்டும். உடல் பலம் பெற இலைகளை சமைத்து சாப்பிடலாம். கூட்டு பொரியல் செய்தும் சாப்பிடலாம். பச்சையாக மென்று சாப்பிட வாய்ப்புண் உடனடியாக குணமாகும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.